Hello friends, welcome to Kalvi TV. So நம்ம செப்டம்பர் 2024 கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் லாஸ்ட்டு கிளாஸில் நம்ம சில முக்கியமான நேஷ்னல் டாபிக் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய சில டாபிக் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த எபிசோட்லேயே வந்து நம்ம முக்கியமான அவார்ட்ஸ், அந்த செப்டம்பர் மாதம் 2024 கொடுக்கப்பட்ட முக்கியமான அவார்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சில முக்கியமான புக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ அப்போ இதெல்லாம் மொத்தம் நம்ம வந்து 3 டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த நேஷனல் நியூஸோட கண்டினியூஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமான அவார்ட்ஸ் தென் புக்ஸ், இந்த 3 டாபிக் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா Poshan tracker. So Poshan tracker அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ministry of women and child development இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த போஷான் ட்ராக்கர் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ். ஸோ இந்த போஷான் ட்ராக்கருக்கு வந்து நேஷ்னல் இ கவர்னன்ஸ் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேசிய மின் ஆளுமைக்கான விருது. ஸோ தேசிய மின் ஆளுமைக்கான விருது வந்து எந்த திட்டத்துக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ministry of women and child டெவலப்மெண்ட்டுடைய Poshan tracker. So ministry of women and child டெவலப்மெண்ட்டுடைய Poshan tracker அப்படிங்கிற இந்த திட்டத்துக்காக அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து கோல்டு மெடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தோடைய நோக்கம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போஷான் குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்காக நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள் மூலியமாக குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வந்து ப்ராப்பராக போய் சேருதா இல்லையா, குழந்தைகளுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கணக்கிடுறதுக்காக இந்த போஷான் ட்ராக்கர் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த போஷான் ட்ராக்கருக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, 2024க்கான நேஷனல் இ கவர்னன்ஸில் கோல்டு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து CO2 methane, so methanol. So carbon tie ஆக்சைட்லேருந்து methanol எடுக்கிறதுக்காக, ஸோ கார்பன் டை ஆக்சைட்லேருந்து மெத்தனால் எடுக்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான சோதனை முயற்சி வந்து இப்போ ரீசெண்டாக நடத்தி பார்த்துருக்காங்க. ஒரு பைலட் ப்ராஜெக்ட் வந்து ரீசெண்டாக நடத்தி வந்து பார்த்துருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னா தெர்மல் லிமிடெட், ஸோ பூனேல இருக்கக்கூடிய தெர்மல் லிமிடெட், தெர்மாஸ், ஸோ பூனேல இருக்கக்கூடிய தெர்மாஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் என்ன பண்ணுறாங்க, இந்த CO2 to methane, carbon tie ஆக்சைட்லேருந்து methane உருவாக்குறதுக்கான ஒரு டெக்னாலஜியை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இந்த பைலட் ப்ராஜெக்ட் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.4 டன் ஒரு நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 1.4 டன் வந்து நம்ம கார்பன் டை ஆக்சைடை மீத்தேன் பண்ணியிருக்கா அப்படின்னா அபியா காந்திருக்கர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நபர் தான் வந்து இதை இனாகிரேட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய first pilot plan for carbon capture and utilisation. So இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய காற்றில் அதிகமான கார்பன் டை ஆக்சைடை வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணி அதை என்னவா மாற்றுறாங்க? மெத்தனாலாக மாற்றுறாங்க. ஸோ மெத்தனாலுக்கு வந்து நிறையா இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆனால் கார்பன் டை ஆக்சைடு வந்து அது வந்து ஒரு க்ரீன் ஹவுஸ் கேஸ்னால அதனால் நம்மளுடைய பூமிக்கு வந்து கேடு தான். ஸோ அப்போது கார்பன் டை ஆக்சைடை மெத்தனாலாக மாற்றுறதுக்கான ஃபஸ்ட்டு பிளான்ட் வந்து எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா பூனேல தெர்மேக்ஸ். ஸோ பூனேல தெர்மேக்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் இந்தியாவுடைய first carbon dioxide to methanol plant. அடுத்து national security semiconductor fabrication plant. So national security semiconductor fabrication plant அப்படிங்கிற இந்த ஒரு பிளான்ட் வந்து யார் யாரும் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்தியாவும் யூஎஸ்ஏயும் சேர்ந்து இந்த பிளான்ட் வந்து பண்ண போகிறாங்க. தேசிய பாதுகாப்பு செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலை. ஸோ செமிகண்டக்டரை பொறுத்தவரை செமிகண்டக்டர் அப்படிங்கிறது நிறையா விஷயத்தில் பயன்படுத்துகிறாங்க. நம்மளுடைய ஃபோனில் பயன்படுத்துகிறாங்க, லேப்டாப்பில், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயத்தில் செமிகண்டக்டர் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம டிஃபென்ஸ்க்காக நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா? டிஃபென்ஸ்க்காக ராணுவத்தில் நிறைய எக்யூப்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். ராணுவத்தில் வாக்கி டாக்கி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ராணுவத்தில் யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த செமிகண்டக்டர் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போது இந்த இராணுவத்தில் யூஸ் பண்ணக்கூடிய செமிகண்டக்டர் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஆலையை இந்தியாவும் யூஎஸ்ஏவும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஆக்சுவலாக இந்த நேஷனல் செமிகண்டக்டர் ஃபேப்ரிகேஷன் பிளான்ட் அப்படிங்கிறது யூஎஸ் உடைய ஒரு விஷயம். ஸோ அதை யூஎஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்தியாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. So manufacture chips for military application and critical telecommunication. எதுக்காக? முக்கியமாக இந்த ராணுவ மிலிட்ரி அப்ளிகேஷனுக்காகவும் அதே மாதிரி ரொம்ப இந்த கிரிட்டிக்கல் டெலிகம்யூனிகேஷனுக்காகவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த national security semiconductor fabrication plant வந்து யூஎஸ்ஏவுடைய ஹெல்ப்பில் இந்தியா வந்து பண்ண போகிறாங்க. So enhance India strategic semiconductor manufacturing capability. So இதனால் இந்தியாவுடைய இந்த இராணுவ சம்மந்தமான விஷயத்தில் யூஸ் பண்ணக்கூடிய செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். So national security semiconductor fabrication யார் யாரும் சேர்ந்து இந்தியாவும் யூஎஸ்ஏவும் சேர்ந்து இந்த விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து 16th assembly of ASOSAI. So ASOSAI அப்படிங்கிற இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏசியாவில் இருக்கக்கூடிய ஆடிட்டர்ஸ். ஸோ நம்ம இந்தியாவில் கேக் இருக்காங்கல்ல, அதே மாதிரி ஏசியாவில் இருக்கக்கூடிய ஆடிட்டர்ஸ், அந்த கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பாடி தான் என்ன அப்படின்னா இந்த ASOSAI. So SAI அப்படிங்கிறது supreme authority. So supreme audit institution. SAI அப்படிங்கிறதுனா supreme audit institution, Asia's supreme audit institution அப்படிங்கிறதான் இந்த ASOSA அப்படிங்கிற இந்த அமைப்புடைய பேர். ஸோ இந்த ASOSAI அப்படிங்கிற இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, ஸோ இந்த அமைப்புடைய 16வது அசம்பிளி மீட்டிங் வந்து இந்தியாவில் நடைபெற்றிருக்கு. ஓகேங்களா? எங்கே அப்படின்னா நியூ டெல்லியில் நடைபெற்றிருக்கு. ஓகேவா? இதை நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் இதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. எப்போ நடந்திருக்கு அப்படின்னா செப்டம்பர் 24ஆம் தேதி. அப்போ செப்டம்பர் 24ஆம் தேதி இந்த ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ சுப்ரீம் ஆடிட்டர் இவங்களுக்கான மீட்டிங் இது. ஸோ அடுத்து சிஎஸ்ஆரோட ஃபவுண்டேஷன். ஸோ CSIR அப்படிங்கிற அமைப்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த CSIR உடைய 83வது ஃபவுண்டேஷன் டே ரீசெண்டாக செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஃபவுண்டேஷன் டேல நம்மளுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அடுத்து 5G ஓரான் டெஸ்டிங் லேப் அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங் லேப் வந்து நம்மளுடைய டெலிகாம் மினிஸ்டர் ஜோதி ராதித்யநாத் சிந்தா, நம்மளுடைய டெலிகாம் மினிஸ்டர் ஜோதி ராதித்யநாத் சிந்தியா வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னா ஐஐடி பெங்களூருடைய நம்ம பெங்களூரில் இருக்கக்கூடிய சிடிஓடி, ஸோ நம்மளோட டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய சிடிஓடி அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இதோடைய பெங்களூர் கேம்பஸில், சிடிஓடியோடைய பெங்களூர் கேம்பஸில் தொடங்கி வச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா promote open radio access network technology in 5G. So 5Gயில் open radio access network technology, open radio access network technology அப்படிங்கிற டெக்னாலஜி இருக்குது. ஸோ அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இது வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ், இந்தியாவுடைய ஒரு புது சூப்பர் கம்ப்யூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்யூட்டரோட பேர் என்ன அப்படின்னா பரம் ருத்ரா. ஸோ பரம் ருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு புதிய சூப்பர் கம்ப்யூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பரம் ருத்ரா, ஸோ பரம் ருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு புதிய சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது இப்போ நம்ம நார்மலாக பண்ணிட்டு இருக்க கம்ப்யூட்டர் இருக்கு இல்லையா, அதோடைய பல ஆயிரம் மடங்கு வேலைகளை ஃபாஸ்ட்டாக பண்ணுறதா. இப்போ நம்ம நார்மல் கம்ப்யூட்டர் வந்து ஒரு வேலையை பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் எடுக்குது அப்படின்னா இது சூப்பர் கம்ப்யூட்டர் அது வந்து ஒரு செகண்டில் பண்ணி முடிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப ஒரு ஹை அட்வான்ஸ்டு கம்ப்யூட்டருக்கு பேர் தான் சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது. ஸோ இந்த சூப்பர் கம்ப்யூட்டருடைய அந்த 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 ஸ்பீடை எதை வச்சு மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா இதை வந்து ஃப்ளாப் அப்படிங்கிற மாதிரி வந்து பெட்டா ஃப்ளாப் அப்படிங்கிற மாதிரி வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ புதுசாக பரம் ருத்ரா, ஸோ பரம் ருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய புதுசாக ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து தொடங்கி சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஓகேவா? ஸோ இதில் மொத்தம் 3 கம்ப்யூட்டர், ஒன்று வந்து டெல்லி, இன்னொன்று வந்து பூனே, கொல்கத்தா. டெல்லி, பூனே, கொல்கத்தா அந்த 3 இடத்துக்கு 3 பரம் ருத்ரா அப்படிங்கிற 3 சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் 130 கோடி. ஸோ ஒவ்வொன்றுக்கும் வந்து 130 கோடி. மொத்த ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளோ அப்படின்னா 850 கோடி. ஸோ 850 க்ரோர் மதிப்பில் ப்ராஜெக்ட் வேல்யூவில் இந்த 3 இது வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் சூப்பர் கம்ப்யூட்டரிங் மிஷன், இந்தியாவில் சூப்பர் கம்ப்யூட்டர் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய central government national super computing mission வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதோடைய ஒரு பகுதி தான் இது. ஓகே, ஸோ இதோட நமக்கு வந்து நேஷனல் டாபிக் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வந்து நம்ம முக்கியமான அவார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 2025 24 செப்டம்பர் மாதம் கொடுக்கப்பட்ட முக்கியமான அவார்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஸோ அவார்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவார்ட்ஸ் டாப்பிக்கை பொறுத்தவரை எந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க, அந்த அவார்டு எதுக்காக கொடுக்குறாங்க, இல்லை நோபல் பிரைஸ் மாதிரி ரொம்ப முக்கியமான அவார்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த அவார்டு வாங்குற நபர் வந்து என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இந்த எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ நார்மல் ரொம்ப சின்ன சிம்பிளான அவார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது என்ன அவார்டு, யார் வாங்கியிருக்கா, அந்த அவார்டு யாரை கொடுக்குறாங்க, இந்த டீட்டெயில் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். கொஞ்சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நோபல் பரிசு மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான அவார்டாக இருக்குது, இல்லை பாரத ரத்னா மாதிரி ரொம்ப முக்கியமான அவார்டாக இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் மட்டும் அந்த நபர் வந்து என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, அந்த அவார்டு கொடுக்குறதுக்காக என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ முதல் அவார்டு என்ன அப்படின்னா FICCI young leader youth icon award. So FICCI அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா யங் Young leader youth icon, young leader youth icon அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு நபர்களுக்கு, ஒரு பாலிவுட் ஆக்டருக்கும் அதே மாதிரி ஒரு இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கும் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு? ஒரு பாலிவுட் ஆக்டர் ஆயுஷ்மான் குரானா அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிவுட் ஆக்டருக்கும் அதே மாதிரி இந்தியாவுடைய கோல்டன் பாய், இந்தியாவுடைய கோல்டன் பாய் அப்படின்னு அழைக்கக்கூடிய நீரஜ் சோப்ரா, இந்த ரெண்டு நபர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த FICCI young leader youth icon award, young leader youth icon award அப்படிங்கிற இந்த அவார்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. யார்? ஆயுஷ்மான் குரானா, நீரஜ் சோப்ரா. ஆயுஷ்மான் குரானா, நீரஜ் சோப்ரா, இந்த ரெண்டு நபர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயுஷ்மான் குரானாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிப்பில் சிறப்பாக வெளிப்படுத்துறதுக்கு, நடிப்பில் அவருடைய திறமையை சிறப்பாக வெளிப்படுத்துறதுக்காகவும், அதே மாதிரி நீரஜ் சோப்ரா அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒலிம்பிக் போட்டியில் அதே மாதிரி நிறையா போட்டிகளில் இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்த்ததுக்காகவும், ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறை, அதுக்கப்புறமா இந்த சினிமா, இந்த ரெண்டு விஷயத்துக்காக இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து PATS, PATA gold award. So PATA gold award 2024 அப்படிங்கிற ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டா அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு எதுக்காக கொடுக்கப்படுறது அப்படின்னா டூரிசம் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக. ஸோ எந்தெந்த மாநிலங்கள் டூரிசத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களோ, எந்தெந்த மாநிலங்கள் டூரிசம் ஸோ சுற்றுலாத்துறையை ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அந்த மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் என்ன அப்படின்னா PATA, பேட்டா அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த பேட்டா அவார்டை பொறுத்தவரை 2024க்கான பேட்டா அவார்டு வந்து யார் வாங்கியிருக்கா அப்படின்னா ஒடிசா கவர்மெண்ட் வந்து 24க்கான பேட்டா அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறதுக்காக. ஸோ சுற்றுலாத்துறையை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, ஊக்குவிக்கிறதுக்காக ஒடிசா அரசாங்கம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால ஒடிசாவுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த இது வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு award, Olympic order in gold, Olympic தங்க விருது. So Olympic order in gold அப்படிங்கிற இந்த விருது வந்து இது நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ ரீசெண்டாக இந்த விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒலிம்பிக் ஆர்டர் இன் கோல்டு அப்படிங்கிற இந்த விருது வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பிரான்ஸோடைய பிரசிடெண்ட்டாக இருந்த இமானுவேல் மேக்ரான். ஸோ பிரான்ஸோடைய பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரான் அவர்களுக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த ஒலிம்பிக் ஆர்டர் அப்படிங்கிற இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2024க்கான ஒலிம்பிக் போட்டி எங்கே நடந்துச்சு? பாரிஸில் நடந்துச்சு இல்லையா? பிரான்ஸில் பாரிஸில் நடந்துச்சு. ஸோ பிரான்ஸ் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்காக, ஸோ பிரான்ஸ் வந்து 2024க்கான ஒலிம்பிக் போட்டியை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்காக யாருக்கு? பிரான்ஸோடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான், பிரான்ஸோடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர்களுக்கு இந்த Olympic order in gold, Olympic order in gold அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து நேஷ்னல் டீச்சர்ஸ் டே. ஒவ்வொரு ஆண்டும் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி நேஷ்னல் டீச்சர்ஸ் டே கொண்டாடுறோம் இல்லையா? ஸோ இந்த நேஷ்னல் டீச்சர்ஸ் டேக்கு அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த 2024 நேஷ்னல் டீச்சர் டேக்கு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் ஒரு 82 ஆசிரியர்களுக்கு, ஸோ இந்தியாவில் எல்லா மாவட்டங்களையும் மாநிலங்களையும் சேர்ந்த ஒரு 82 ஆசிரியர்களுக்கு இந்த நேஷ்னல் டீச்சர் அவார்டு வந்து, நேஷ்னல் டீச்சர்ஸ் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் தமிழகத்தை சேர்ந்த 3 நபர்களுக்கு இந்த அவார்டு வந்து கிடச்சிருக்கு. என்ன award? National teacher award, national teacher award 2023 அப்படிங்கிற இந்த அவார்டு. அதுக்கடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான prize, Singapore literary prize, Singapore இலக்கிய விருது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இலக்கிய விருது யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா பிரசாந்த் ராம். ஸோ பிரசாந்தி ராம். ஸோ பிரசாந்தி ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபருக்கு வந்து Singapore literary prize. So Singapore இலக்கிய விருது, சிங்கப்பூர் லிட்டரரி பிரைஸ், சிங்கப்பூர் இலக்கிய விருது அப்படிங்கிற இந்த விருது யாருக்கு கிடைச்சிருக்கு? பிரசாந்தி ராம் அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இவர் நாவல் வந்து எழுதியிருந்தார். ஸோ அதுக்காக இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன இது நயன் யார்ட் சாரீஸ் அப்படிங்கிற யார் எழுதுனா பிரசாந்தி ராம். ஸோ பிரசாந்தி ராம் அவர்கள் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ அதனால் சிங்கப்பூர் லிட்டரரி பிரைஸ் வந்து பிரசாந்தி ராம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து நேஷ்னல் எனர்ஜி லீடர் அவார்டு, தேசிய எரிசக்தி தலைமை விருது, நேஷ்னல் எனர்ஜி லீடர் அவார்டு, தேசிய எரிசக்தி தலைமை விருது அப்படிங்கிற இந்த விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய இஸ்பத் நிகம் லிமிடெட். ஸோ ராஷ்டிரிய இஸ்பத் நிகம் லிமிடெட் அப்படிங்கிற இந்த அமைப்புக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா national energy leader award Rashtriya Ispat Nigam limited அப்படிங்கிற இந்த அமைப்புக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமைப்புடைய முக்கியமான சாதனை என்ன அப்படின்னா எனர்ஜி எரிசக்தி மேலாண்மையில் நல்லா சிறப்பாக செயல்படுறதுக்காக இவங்களுக்கு நேஷ்னல் எனர்ஜி அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமைப்பு தொடர்ந்து ஆறாவது முறையாக ராஷ்டிரிய இஸ்பத் நிகம் லிமிடெட் RINL Rashtriya Ispat Nigam limited அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆறாவது முறையாக, ஸோ தொடர்ந்து ஆறாவது முறையாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விருது வந்து வாங்குறாங்க. தொடர்ந்து ஆறாவது முறையாக இந்த விருது வந்து வாங்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ராஜ்பாக்ஷா கீர்த்தி புஷ்கர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஹிந்தி மொழியை வளர்த்ததுக்காக சில நபர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஹிந்தி மொழியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, ஹிந்தி மொழியில் யார் யாரெல்லாம் புலமை பெற்றிருக்காங்களோ, ஹிந்தி மொழியில் நிறைய லிட்ரேச்சர், அதே மாதிரி ஹிந்தி மொழியை யார் யாரெல்லாம் வந்து பிரபலமடை செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் என்ன அப்படின்னா ராஜ்பாஷா கீர்த்தி புரஸ்கர் அவார்டு எனது. ஸோ இது வந்து we Srinivas. So we Srinivas அவர்களுக்கு ராஜ்பாஷா கீர்த்தி புரஸ்கர் அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ராஜ்பாஷா கீர்த்தி புரஸ்கர் அவார்டு யார் கொடுக்குறாங்க? வி ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா ஹிந்தி திவாஸ் விழாவின் போது இவர் வந்து ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, ஹிந்தியை வளர்க்குறதுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக ராஜபாக்சா கீர்த்தி புரஸ்கர் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சிமா 2024. ஸோ துபாயில் சிமா 2024 அப்படிங்கிற அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் கிரிட்டிக், ஸோ என்னது பெஸ்ட் ஆக்டர் கிரிட்டிக், ஸோ தமிழில் வந்து சிறந்த வில்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ பெஸ்ட் ஆக்ட்ரஸ் கிரிட்டிக் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் யாருக்கு விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்களுக்கு பொன்னியின் செல்வன் நாவலுக்காக, பொன்னியின் செல்வன் 2ல நடித்ததுக்காக, பொன்னியின் செல்வன் 2ல சிறப்பாக நடித்ததுக்காக ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க சிமா 2024ல best actress critic. So best actress critic அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் பச்சனுக்கு இந்த பெஸ்ட் ஆக்ட்ரஸ் கிரிட்டிக் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து Miss India world wide 2024 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது. So Miss India world wide 2024 அப்படிங்கிற இந்த பட்டம், Miss India world wide 2024 அப்படிங்கிற இந்த பட்டம் வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா துர்வி பட்டேல். ஸோ துர்வி பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு தான் வந்து Miss India world wide 2024 அப்படிங்கிற இந்த பட்டம், Miss India world wide 2024 அப்படிங்கிற இந்த பட்டம் வந்து யார் கொடுத்துருக்காங்க? தூர்வி பட்டேல். ஸோ தூர்வி பட்டேல் அவர்களுக்கு மிஸ் இந்தியா 2024 அப்படிங்கிற இந்த பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Winner of India pageant outside the India. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இந்தியாவுக்கு வெளியே போய் இந்த பட்டம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான விருது தான் குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்ட். ஸோ இந்த குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு இருக்கு இல்லையா, உலகளாவிய கௌரவ விருது, குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு. இந்த குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு வந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னா யூகேயோடைய பார்லிமெண்ட் கொடுக்குறாங்க. யார்? யூகேயோடைய பார்லிமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அவார்டு தான் என்ன? Global prestigious award. என்ன அவார்டு? குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு யார் கொடுக்குறா? யூகேயோடைய பாராளுமன்றம். ஸோ யூகேயோடைய பாராளுமன்றம் கொடுக்கக்கூடிய அவார்டு தான் வந்து குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு. ஸோ இந்த குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு வந்து யாருக்கு 2024 யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு பாலிவுட் ஆக்டர், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான மிக பிரபலமான பாலிவுட் ஆக்டர் வினோத் பச்சன். ஸோ இந்தியாவுடைய மிக பிரபலமான பாலிவுட் ஆக்டர் வினோத் பச்சன் அவர்களுக்கு யூகேயோடைய பார்லிமெண்ட், ஸோ இவர் சினிமாவில் ஆற்றிய கான்ட்ரிபியூஷனுக்காக என்ன இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, ஒரு முக்கியமான நபருக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யாருக்கு அப்படின்னா Deepak C Mehta. So Deepak C Mehta அப்படிங்கிற இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது, தீபக் சி மேத்தா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian chemical council, so Indian chemical கவுன்சிலுடைய தலைவராக இருந்தார். ஸோ இந்த சமயத்தில் இவர் பண்ண விஷயத்துக்காக இவருக்கு தீபக் சி மேத்தா அவர்களுக்கு life time achievement award, life time achievement award, ஐசிசியுடைய life time achievement award வந்து யார் கொடுத்துருக்காங்க? தீபக் மேத்தா. ஸோ தீபக் மேத்தா அவர்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான அவார்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது செப்டம்பர் 2024 வந்த முக்கியமான புத்தகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட். ஸோ புக்ஸை பொறுத்தவரை ஸோ முதல் புக் என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய ஏர் மார்ஷல் VR Chowdhury இருக்கார் இல்லையா, இந்தியாவுடைய ஏர் மார்ஷல் VR Chowdhury. So இவர் ஒரு முக்கியமான புக் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த புக் வந்து இவர் எழுதுனதில்லை. ஸோ இந்த புக் முக்கியமான புக் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. அந்த புக்கோடைய பேர் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் காமிக் சீரிஸ். நம்ம இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸோட இந்த காமிக்ஸ், இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸோட சாகசங்கள், அவங்களுடைய முக்கியமான விஷயங்களை பார்த்தோன்னா ஒரு காமிக் புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸோடைய காமிக் புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா air marshal VR Chaudhari. So air marshal VR Chaudhari. So air marshal VR Chaudhari தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த புக் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ அடுத்து குல்தீப் குப்தா. ஸோ குல்தீப் குப்தா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஆத்தர் என்ன புக் எழுதியிருக்காரு அப்படின்னா from oil to lithium, from oil to lithium navigating the future of energy. So இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான புக். யார் எழுதியிருக்கா அப்படின்னா குல்தீப் குப்தா. ஸோ குல்தீப் குப்தா அவர்கள் வந்து ஒரு முக்கியமான புக் எழுதியிருக்காங்க. என்ன புக் அப்படின்னா from oil to lithium, from oil to lithium அப்படிங்கிற இந்த புக் யார் எழுதியிருக்கா அப்படின்னா குல்தீப் குப்தா. ஸோ குல்தீப் குப்தா அவர்கள் ஃப்ரம் ஆயில் டு லித்தியம், அதுக்கப்புறமா navigating the future of energy அப்படிங்கிற இந்த புக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ 1960 70கள்லேருந்து இப்போ வர நம்ம வந்து ஃபுல்லாக ஆயிலில் டிபெண்ட் பண்ணி எக்கனாமி வந்து இருந்துச்சு. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா அதிலிருந்து மூவ் ஆகி நம்ம லித்தியம். ஸோ லித்தியம் அப்படிங்கிறது நம்ம பேட்டரி பைக்குக்கு வந்து முன்னாடி ஆயில் தான், பெட்ரோல் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து எலக்ட்ரிக் பைக் வந்துருச்சு இல்லையா? ஸோ எலக்ட்ரிக் பைக்குக்கான முக்கியமான ஃபியூயல் என்ன? இந்த லித்தியம் அயன் பேட்டரி தான். அப்போது நம்ம எக்கனாமி எதுலேருந்து எதுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு எனர்ஜியை பொறுத்தவரை நம்ம வந்து ஆயிலிருந்து இப்போது அடுத்து லித்தியத்துக்கு வந்து மூவ் ஆகிட்டோம். ஸோ இதை பற்றின ஒரு புக்கு தான் என்ன அப்படின்னா இந்த from oil to lithium navigating the future of energy அப்படிங்கிற இந்த புக்கு. இதில் வந்து முழுக்க முழுக்க இந்த எனர்ஜி செக்டாரை பற்றி அந்த புக்கில் வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காக்கி மேன் சத்தித்த பிரகு அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகம். ஸோ இது வந்து யார் எழுதியிருக்கா அப்படின்னா உத்தரகாண்டோடைய டிஜிபி அனில் ரத்தூரி. ஸோ உத்தரகாண்டுடைய டிஜிபி அனில் ரத்தூரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காக்கி மேன் சத்திப் பிரயாக் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி புக் வந்து எழுதியிருக்காரு. ஸோ நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட கேட்பாங்க. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறீங்க, ஆர்ஆர்பி என்டிபிசியோ இல்லை ஏஎல்பியோ இல்லை சம்திங் எஸ்எஸ்சியோ படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி புத்தகங்கள் பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 2024க்கான முக்கியமான ஒரு புக்ஸு. ஸோ அப்போது இதில் என்னென்ன பார்த்துருக்கோம், நம்ம வந்து முக்கியமான நியூஸஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான அவார்ட்ஸு, தென் புக்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போது அவார்ட்ஸ் பற்றி ஓரளவுக்கு ரிவிஷன் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம இந்த செஷன் வந்து முடிச்சிக்கலாம். ஸோ என்னென்ன அவார்ட்ஸ் பார்த்துருந்தோம் அப்படிங்கிறத ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்காக நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம இந்த செஷன் வந்து முடிச்சிக்கலாம். ஓகே, ஸோ முதல் அவார்டு என்ன அப்படின்னா FICCI young leader youth icon award. என்னது? FICCI young leader youth icon அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பாலிவுட் ஆக்டர் ஆயுஷ்மான் குரானா அப்படிங்கிற பாலிவுட் ஆக்டருக்கு பாலிவுட்டில் சிறப்பாக நடித்ததுக்காக இந்த அவார்டும், அதே மாதிரி இந்தியாவுடைய கோல்டன் பாய் அழைக்கப்படும் இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் யார், நீரஜ் சோப்ரா இருக்கு இல்லையா? ஸோ நீரஜ் சோப்ராவுக்கும் இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த முக்கியமான அவார்டு என்ன அப்படின்னா PATS PETA gold. So PETA gold award அப்படிங்கிற இந்த அவார்டு 2024க்கான இந்த பேட்டா கோல்டு அவார்டு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கேரளா டூரிசத்துக்காக. ஆக்சுவலாக அந்த பேட்டா கோல்டு அப்படிங்கிற அவார்டு எதுக்காக கொடுக்கக்கூடியது? இது டூரிசத்துக்காக கொடுக்கக்கூடிய அவார்டு. ஸோ இந்த 2024க்கான பேட்டா கோல்டு அவார்டு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? கேரளா டூரிசத்துக்கு. ஸோ கேரளா டூரிசத்துக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஒலிம்பிக் ஆர்டர் இந்த கோல்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2024க்கான அவார்டு வந்து இது நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து Emmanuel Macron. So France president Emmanuel Macron இருக்கார்ல, அவருக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பிரான்ஸில் 2024க்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்ததுக்காக. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த அவார்டு வந்து ஒரு இந்தியருக்கும் இந்த ஒலிம்பிக் ஆர்டர் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முக்கியமான இந்தியருக்கும் இந்தியாவுடைய 2008இல் இந்தியாவிற்காக பீஜிங் ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வாங்கி தந்த ஒரு முக்கியமான வீரருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒலிம்பிக் ஆர்டர் அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீரர் யார் அப்படின்னா அபினவ் பிந்த்ரா. ஸோ இந்தியாவுடைய ஷூட்டிங்கில், இந்தியாவில் ஷூட்டிங்கில் ஒலிம்பிக் கோல்டு மெடல் வாங்கினா அபினவ் பிந்த்ரா இருக்கார் இல்லையா? ஸோ அபினவ் பிந்த்ரா அவர்களுக்கும் இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க, ஒலிம்பிக் ஆர்டர் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இமானுவல் மேக்ரான் அவர்களுக்கும் ஒலிம்பிக் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அபினவ் பிந்த்ரா தான் வந்து இந்த அவார்டு வாங்கக்கூடிய முதல் இந்தியர். ஸோ அடுத்து நேஷனல் டீச்சர் அவார்டு 2024க்கான நேஷனல் டீச்சர் அவார்டு வந்து மொத்தம் 82 பேர்த்துக்கு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஓகே, அடுத்து Singapore literary prize. So Singapore இலக்கிய விருது வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரசாத் ராம். ஸோ Prasanthi Ram. So Prasanthi Ram அவர்களுக்கு 9 yard sorry. So 9 yard sorry அப்படிங்கிற இந்த புத்தகத்துக்காக, என்ன புத்தகம்? 9 யார்டு சாரி அப்படிங்கிற இந்த புத்தகத்துக்காக இவங்களுக்கு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா national energy leader award. So national energy leader award அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருந்தாங்க 2024க்கு வந்து Rashtriya Ispat. So Rashtriya Ispat Nigam limited, RINL. So Rashtriya Ispat Nigam limited அப்படிங்கிற இந்த அமைப்புக்கு வந்து தேசிய எரிசக்தி தலைவர் விருது, நேஷனல் எனர்ஜி லீடர் அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அமைப்பு தொடர்ந்து 6வது முறையாக இந்த அவார்டு வந்து வாங்குறாங்க. அடுத்து ராஜபாக்ஷா கீர்த்தி புரஸ்கர். ஸோ ராஜபாக்ஷா கீர்த்தி புரஸ்கர் அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யாருக்கு? We Srinivas. So we Srinivas அவர்களுக்கு ராஜபாஷா கீர்த்தி புரஸ்கர் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டு எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அவார்டு வந்து யார் ஹிந்திக்கு அதிகமான கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு அவார்டு தான் என்ன இந்த அவார்டு. ஸோ அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியமான ஒரு அவார்டு, சிமா 2024. ஸோ சிமா துபாயில் நடந்த இந்த சிமா 2024 அவார்டு வந்து இதில் best actress critic, best actor critics அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐஸ்வர்யா ராய் பச்சன். ஸோ ஐஸ்வர்யா ராய் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் கிரிட்டிக் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன படத்துக்காக? பொன்னியின் செல்வன் 2. ஸோ பொன்னியின் செல்வன் 2ல் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நல்லா பண்ணதுக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ் கிரிட்டிக், சிறந்த வில்லி அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மிஸ் இந்தியா வேர்ல்டு வைட் 2024க்கான மிஸ் இந்தியா வேர்ல்டு வைடு வந்து துர்வி பட்டேல். ஸோ துர்வி பட்டேல் அவர்களுக்கு மிஸ் இந்தியா வேர்ல்டு வைட் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து இந்தியாவுக்கு வெளியே போயிட்டு இந்த அவார்டு வந்து வெற்றி பெற்று வந்திருக்காங்க, மிஸ் இந்தியா வேர்ல்டு வைட். அடுத்து ரொம்ப முக்கியமான குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு. இந்த குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யார் கொடுக்குறாங்கன்னா யூகே பார்லிமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ 2024 வினோத் பச்சன், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஆக்டர் வினோத் பச்சன், இந்தியாவுடைய முக்கியமான ஆக்டர் வினோத் பச்சனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்னது? குளோபல் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு யார் கொடுத்துருக்காங்க? வினோத் பச்சன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து life time achievement award. So ICC life time achievement award வந்து Deepak C Mehta. So Deepak C Mehta அவர்களுக்கு life time achievement award, Deepak C Mehta அவர்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து புக்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ புக்ஸை பொறுத்தவரை நம்மளுடைய ஏர் சீஃப் மார்ஷல் இருக்கார்ல, air chief marshal VR Chaudhari. So அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ஏர்ஃபோர்ஸோடைய அந்த ஹீரோஸ் இருக்காங்களா அவங்கள பார்த்தீங்கன்னா காமிக் புக் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அடுத்து குல்தீப் குப்தா. ஸோ குல்தீப் குப்தா வந்து from oil to lithium, from oil to lithium அப்படிங்கிற இந்த புக்கு. ஸோ அடுத்து உத்தரகாண்டுடைய டிஜிபி அனில் ரத்தூரி பார்த்தீங்க அப்படின்னா காக்கி மேன் சத்திரிய பிரகா அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஹிந்தி புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹிந்தி புக் வந்து அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. பட் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த புக்கில் இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு, இந்த புக்கு பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இது பார்த்துருந்தோம். அடுத்து இன்றைக்கி பார்த்த இன்னொரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த நேஷனல் டாப்பிக்கில் சில டாபிக் பார்த்துருந்தோம். ஸோ அதையே நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் வந்து பண்ணிடலாம். ஸோ நேஷனலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரம் ருத்ரா. ஸோ பரம் ருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு புதிய சூப்பர் கம்ப்யூட்டர். ஸோ பரம் ருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு புதிய சூப்பர் கம்ப்யூட்டர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மொத்தம் 3 இடத்துக்கு கொடுத்துருந்தார். ஒன்று பூனே, டெல்லி, கொல்கட்டா, அந்த 3 இடத்துக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5G ORAN testing lab. So 5Gக்கான இந்த ஓரான் டெஸ்டிங் லேப் அப்படிங்கிற இந்த லேப் வந்து எங்கே திறந்து வச்சிருந்தாங்க அப்படின்னா பெங்களூரில். ஸோ பெங்களூரில் 5Gக்கான டெஸ்டிங் லேப் வந்து நம்மளுடைய மினிஸ்டர் ஜோதிராதித்ய சிந்தியா வந்து திறந்து வச்சிருக்காரு. ஸோ அடுத்து வந்து சிஎஸ்ஐஆருடைய ஃபவுண்டேஷன் டே. ஸோ 2024 83வது சிஎஸ்ஐஆருடைய ஃபவுண்டேஷன் டே, ஓகேங்களா, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டுடைய ஃபவுண்டேஷன் டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து 16வது அசம்பிளி செஷன். ஸோ ASSO SAI அப்படிங்கிற இந்த supreme authority institution, supreme audit institution இருக்கு இல்லையா, இந்த சுப்ரீம் ஆடிட் இன்ஸ்டிடியூஷனுடைய அசம்பிளி செஷன் வந்து ரீசெண்டாக டெல்லியில் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து national security semiconductor fabrication plant, national security semiconductor fabrication plant அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட் வந்து இந்தியாவும் யூஎஸும் கோஆப்ரேஷன் போட்டு இந்த national security semiconductor fabrication plant வந்து யார் யார் இந்தியாவும் யூஎஸ்ஏயும் சேர்ந்து இந்தியாவில் வந்து நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ இது யூஎஸோட ஹெல்ப்பால் இந்தியா வந்து பண்ணுறாங்க. அடுத்து கார்பன் டை ஆக்சைடுலேருந்து மீத்தேன். ஸோ கார்பன் டை ஆக்சைடுலேருந்து மீத்தேனுக்கு கன்வெர்ட் பண்ணக்கூடிய இந்த ஒரு புது பிளான்ட்டை வந்து பைலட் பேசிஸில் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா பூனேல. ஓகேங்களா? ஸோ இது வந்து பூனே, இது வந்து மகாராஷ்டிராவில் பூனேல வந்து தெர்மேக்ஸ் லிமிடெட். ஸோ மகாராஷ்டிராவில் பூனேல தெர்மேக்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதல் CO2 to methanol plant. So இந்தியாவுடைய முதல் CO2 to methanol plant. So அடுத்து நம்ம கடைசி டாபிக் என்ன அப்படின்னா ஸோ போஷான் ட்ராக். ஸோ இப்போ ரீசெண்டாக நேஷ்னல் இ கவர்னன்ஸ் அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. தேசிய மின் ஆளுமை இந்த இது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நேஷ்னல் இ கவர்னன்ஸ் அவார்டில் எந்த இனிஷியேட்டிவ்க்கு அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ministry of women and child டெவலப்மெண்ட்டுடைய Poshan tracker, ministry of women and child டெவலப்மெண்ட்டுடைய Poshan tracker அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த எபிசோடில் பார்த்த முக்கியமான விஷயங்கள். ஸோ அப்போது இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன டாபிக் முடிச்சிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டேஸ், முக்கியமான டேஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது எந்த டே, எந்த தீம், அதே மாதிரி அந்த டே வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ 2024 செப்டம்பருடைய முக்கியமான ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதில் பேரா ஒலிம்பிக் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா பேரா ஒலிம்பிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி. 4 வருஷத்துக்கு ஒரு தூரம் நடக்கிறதுனால கண்டிப்பாக அதுலேருந்து கேள்விகள் கேட்கப்படும். ஸோ அதில் முக்கியமாக யார் யார் என்னென்ன மெடல்ஸ் வாங்கியிருந்தாங்க, அதேமாதிரி இந்தியாவுடைய அந்த டோட்டல் ஓவரால் விஷயங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. தென் வந்து நேஷ்னல் நியூஸ் வந்து பார்த்துருந்தோம். நேஷ்னல் நியூஸில் நிறையா இம்பார்ட்டண்டான நேஷ்னல் நியூஸ் வந்து பார்த்துருந்தோம். அது எல்லாத்தையும் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து அவார்ட்ஸ், 2024 செப்டம்பரில் என்னென்ன முக்கியமான அவார்ட்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ என்ன அவார்ட் யாருக்கு கொடுத்துருந்தாங்க, என்ன கான்ட்ரிபியூஷனுக்காக எந்த இன்ஸ்டிடியூஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான புக்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, ஒரு 2 to 3 books தான் இருந்துச்சு. அந்த புக்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ஓகேவா? ஸோ இதோட நம்ம வந்து இந்த இது வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கிளாஸில் நான் அடுத்த எபிசோடில் வந்து நம்ம இன்னும் ஒரு டாபிக் மட்டும் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த செப்டம்பர் மந்த்லேருந்து முக்கியமான சில MCQs வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.